நம்ம முருகனை ராஜ அலங்காரத்தில் பார்த்துருப்பீங்க, ஆண்டி கோலத்தில் பார்த்துருப்பீங்க. ஆனால் ஹேட் போட்டு கௌபாய் மாதிரி மயில் மேலே வர்றதை பார்த்துருக்கீங்களா? கம்போடியா நாட்டில் இருக்கிற முருகனோட இந்த விக்கிரகம் 10ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. ஹேட் மாதிரி இருக்கிற கிரீடம் கெமர் பேரரசு காலத்து சிற்பக்கலை. 1990களில் 100க்கும் மேற்பட்ட விக்கிரகங்களை பிரசாத் கிரச்சப்புங்கிற கோயிலிருந்து ஒரு குரூப் திருடுறாங்க. அது தாய்லாந்து பார்டருக்கு கொண்டு வரப்படுது. அங்கே இன்டர்நேஷனல் டீலர் டக்ளஸ் லாச்ஃபோர்ட் கிட்ட விற்கப்படுது. டக்ளஸ் அதை சிங்கப்பூர் வழியாக லண்டனுக்கு விற்கிறாரு. கம்போடியா கவர்மெண்ட் அவரை ட்ரேஸ் பண்ணி அமெரிக்காவில் பிடிக்கிறாங்க. அவர் மேலே நியூயார்க்கில் வழக்கு பதியப்படுது. அவர் இறந்தும் போறாரு. ஆனாலும் கவர்மெண்ட் அவரோட பொண்ணுக்கிட்ட 3 வருஷமா பேச்சுவார்த்தை நடத்தி எல்லா சிலைகளையும் மீட்டிருக்காங்க. இதை பத்தி கம்போடியா அமைச்சர் ஃபோரிங் சக்கோனா சொல்லும்போது, இது வெறும் சிலைகள் இல்லை, எங்க முன்னோர்களோட ஆன்மா, வருங்கால தலைமுறைக்கு தங்களோட பண்பாடு என்னன்னு உணர்த்துற பொக்கிஷம்னு சொல்லியிருக்காங்க.
The whole Cambodian people are happy.
உண்மையிலேயே கம்போடியா அரசாங்கம் நல்லவங்க போல. இதுவே நம்ம ஊர் இந்து அறநிலையத்துறையா இருந்தா உற்சவமூர்த்திக்கு பஞ்சலோக சிலை ஃப்ரீன்னு காம்போ ஆஃபர் போட்டு வித்துருப்பாங்க.